கொஞ்சம் நேரம் திருமணத்துக்கு உண்டான ஏடு கண்டறிஞ்சு குழந்தை தடங்கி நிக்கிறதுக்கு உண்டான வழியில உங்க முன்னோர்கள் சாபம் இருக்குதுற குழந்தை.
பகுதி இரண்டு. அம்மன் பிரத்தியங்கரா ஆலயத்தில் அருள்வாக்கு.
இதுல புரிஞ்சதா? புரிய நேரம் ஆகுமா?
புரியுது புரியுது. அதுக்கு என்ன பண்ணுறது?
உங்க குடும்பத்தை சேர்ந்து முன்னோர்கள் சாபம் திடீர்னு இறந்த சாபங்கள் சரியானபடி பண்ணாத இருக்கிறதுனால திருமண தடை ஒதுங்கி இருக்கிற குழந்தை. இந்த திருமணத்துக்கு உண்டான தடையை அந்த முன்னோர்கள் சாபத்துக்கு ஒரு ஆறு கண்டு ஒரு பூஜை செய்தா இதுக்கு உண்டான வழியும் உடனே திருமணம் அமையறதுக்கு உண்டான வழியும் நான் வகுத்து கொடுக்குறேன்.
ம் சரி.
ஒரு ஆத்தை கண்டு ஒரு பூஜை செய்யணும். அந்த பூஜையை செய்தா இதுக்குண்டான வழியை நான் வகுத்து கொடுக்குறேன். சரியா? கால நேர பிரகாரம் ஜாதக ஏடல தடங்கி இருக்குது. அந்த திருமணத்துக்கு உண்டான ஒரு காத்து மாதிரி அந்த பொண்ணோட உள்ள ஒதுங்கி இருக்குதுற குழந்தை. மூணு கனி வாங்கிட்டு வந்து தலையை சுத்தி எங்க கருப்புக்கு முன்னால
ம்
குத்தி விட்டு போய் சொல்லி அந்த காத்தை இதோட நிறுத்தி கொடுக்குறேன். இதுக்கு மேல திருமணத்துக்கு உண்டானது ஒரு ஆறை கண்டு அந்த பூஜையை செஞ்சா நடக்கும்.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா?
புரிஞ்சது. அப்புறம் வேலையும் ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது சரியானது.
ஒரு வேலை வந்தா அந்த வேலை இந்த வேலை வேண்டாம், இந்த வேலையை விட இன்னும் கொஞ்சம் பெட்டரா பார்க்கலாங்கிற வேலைக்கு நீ கண்டறிஞ்சு பார்க்குறீங்க. பத்து ரூபா வருமானம் கம்மியோ சேர்ந்தோ உண்டான வேலைக்கு கண்டறிஞ்சு கொடுத்தா என்னோட கணிப்புல இருந்து ஏடு எடுத்து பார்த்தா அந்த பங்குனி முழுசும் முடியணும்டா குழந்தை. சரியா? இந்த பங்குனி முழுசும் முடிஞ்சு அந்த மாசம் பிறக்கிற நாலு தேதிக்குள்ள இதுக்கு உண்டான வழி நான் வகுத்து கொடுக்குறேன் போ. சரியா? வேலை வந்த வேலைக்கு ஒதுங்கி நிற்கிது. அதுக்குண்டான வேலையை பத்து ரூபா வருமானம் கம்மியோ சேர்ந்தோ அந்த வழியை நான் வகுத்து கொடுக்குறேன். புரிஞ்சதா?
உடம்புல புரிஞ்சது சாமி.
புரிய நேரமாகுமா? திருமணத்துக்கு உண்டான வழி இது மட்டுமே குழந்தை, வேற எதுவும் வேண்டாம். ஒரு மூணு கனி வாங்கிட்டு வந்து என் கற்பனுக்கு முன்னால சுத்தி தலையில தலையில சுத்தி குத்த சொல்ல அந்த காத்துக்கு உண்டான வழியை நான் ஒதுக்கி கொடுக்குறேன். முன்னோர்கள் சாபம் அவங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்குதுடா குழந்தை. ஒரு நல்லதுன்னு போய் இவங்க தடங்கக்கல அந்த ஜாதக பிரகாரம் சொல்றேன்னு சொல்லுவாங்க, ஒதுங்கி போகும். இது மாதிரி எத்தனையோ ஜாதகம் வந்து போயிருச்சு. ஆமாவா இல்லையா?
ஆமா.
எத்தனையோ ஜாதகம் வந்து போயிருச்சு.
ஆமாம்
அதுக்கு உண்டான கால நேரத்துல கணிச்சு இந்த ஏடு எடுத்து பார்த்தா சாபங்கள் கொஞ்சம் இருக்கிறதுனால தடங்கி போகும். திருமணம் அமையிற போல வரும், பிடிச்சிருக்கும், எல்லாமே நடக்கும். ஆனா தடங்கி போயிடும். போய் சொல்றேன்னு சொல்லுவாங்க, ஒதுங்கி போகும். அதை போல இருக்கு.
ஆமாங்க.
அதுக்குண்டான வழியோ கால நேரமோ கண்டறிஞ்சு பார்த்தா இந்த முன்னோர்கள் சாபம் மட்டுமே இருக்குது, வேற எந்த குறைபாடு இல்லை. செய்வன கோளாறு மந்திர தந்திரம் எதுவும் இல்லை. சரியா? இதை மட்டுமே செய்ய சொல்லுங்க. ஒரு ஆறை கண்டு பூஜை செஞ்சா இதுக்குண்டான வழிக்கு நிபர்த்தனை கிடைக்கும்.
இது யாரை கண்டு என்ன பூஜைங்க?
உங்களுக்கு பெரியவங்களுக்கு உண்டான பூஜையை ஒரு ஆத்தை கண்டு ஒரு திதி கொடுக்கணும்.
ஆ அது
சரியா? அந்த திதி கொடுத்து இந்த குழந்தைக்கு அந்த ஆத்துல முழுவிட்டு வர சொல்லு.
வா பற்றி
சொல்லுமா.
ம்.
அதுக்குண்டான நேரத்துல நான் மடியேந்தி இந்த நேரத்துல நிக்கல. அந்த மடியாந்த நேரத்துல பாங்கான நேரமா காத்து நின்று அந்த இடத்துல நெதார்ச்சி நின்னுக்க.
சரி, சரிங்க.
சரியா? நெதார்ச்சி நின்று அதுக்குண்டான வழியை வகுத்து கொடுத்தா பத்தும் பத்து விதமா அந்த இடத்துல வந்து ஜனங்க போடுற அளவுக்கு நான் வழி வகுத்து கொடுக்குறேன்.
சரிங்க.
அதுக்குண்டான கால நேரமும் கண்டறிஞ்சு என்னோட ஆலயத்திலிருந்து ஒரு கனியை வச்சு எடுத்துட்டு போய் மாதம் ஒருக்கா ஒரு சின்னிக்காயோ ஒரு பூஜையோ கொண்டு போய் உன்னோட கடைக்கு வெட்டி வைக்கிறதுக்கு உண்டான வழியை பாரு.
சரி. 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 சரி.
அதுக்கு உண்டான வழியில இப்போ பத்தும் பத்து விதமாக வருது. போட்ட முதல்ல உன்னோட முதலுக்கு என்னோட இடத்துல வந்து சேர வேண்டிய காணிக்கு நிரந்தரமாக நான் ஏற்றுக்கிட்டேன்.
சரி சாமி.
சரியா?
சரி.
எனக்கு எந்த ஒரு தீங்கும் இல்லை.
சரி சாமி.
பக்கத்துல இருந்தால் அந்த இடத்துல கண்டறிஞ்சு பார்த்து பாங்கா உட்கார வச்சு கொடுத்துருக்குறேன்.
சரி. சரி, சரி.
சரியா? நிதானமாக அதை நீ காப்பாற்றிக்கிட்டா பத்தும் பத்து விதமாக இறைக்காத அளவுக்கு ஒன்று சேர்த்தி கொடுக்குறேன்.
சரி சாமி. இந்த காலு தான் சாமி எப்பவுமே ஆறவே மாட்டேங்குது.
கால நேரத்தில் நான் கணிச்சு கொடுக்குற குழந்தை அதுக்கு உண்டான வழியில நான் உன்னை எப்படி காப்பாற்றி கொடுத்தனோ அது போல நிதானங்கள் உனக்குன்னு ஒரு நிதானத்தை கொடுத்துருக்குறேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
ஒரு தொழில் நீ பத்தும் பத்து விதமாக நீ சுத்தாத அளவுக்கு ஒரு தொழிலை உட்கார வச்சு கொடுத்துருக்குறேன்.
சரி சாமி.
அதுக்கு உண்டான வழியில என்னோட கருமருந்தை மட்டுமே கொஞ்சம் தொடர்ந்து எடுத்து நீ காலை நேரத்துல எடு.
சரி சாமி. சரி சாமி.
அதுக்கு உண்டான வழியை வகுத்து நான் ஆற்றி கொடுக்குறேன்.
சரி.
சரியா?
சரி சாமி.
என்னோட கருமருந்து மருந்தா எடு.
சரி சாமி.
என் மருந்தை எடுக்கல வேற எதுவும் தொடங்கக்கூடாது.
சரி சாமி.
அப்பா
சொல்லுமா.
குழந்தைக்கு ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குது.
ம்.
மறுபடி ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி கேட்ட குழந்தை வாக்கோட வந்து கால நேரத்துல கணிஞ்சு இருக்குது. அந்த குழந்தைக்கு இந்த வாக்குட குழந்தை எனக்கு ஆண் வாரிசு வேணும்னு சொல்லி கேட்ட குழந்தை. புரிஞ்சுதா? புரிய நேரமாகுமா? பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு அடுத்தது எனக்கு ஆண் வாரிசு வேணும் அப்படின்னு கேட்ட குழந்தைக்கு இந்த வாக்கு
சரி.
வந்தது. நாலு பேரு கொஞ்சம் தூரம்.
அம்மா யாரும்மா பொண்ணு?